கே பி சுந்தராம்பாள் தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இந்திய நடிகை மற்றும் பாடகி ஆவார். இந்திய மேடையின் ராணி என்று குறிப்பிடப்பட்டார். இந்திய சுதந்திர இயக்கத்தின் போது ஒரு அரசியல் ஆர்வலருமான கே பி சுந்தராம்பாள் இந்தியாவில் ஒரு மாநில சட்டமன்றத்தில் நுழைந்த முதல் திரைப்பட ஆளுமையாவார். இவர் இயற்பெயர் கொடுமுடி பாலம்மாள் சுந்தரம்மாள். இவர் பிறப்பு பதினொன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. இவர் பிறந்த இடம் கொடுமுடி, கோயம்புத்தூர் மாவட்டம். இவர் இறப்பு இருபத்தி நாலு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, வயது எழுபத்தி ஒரு வயதில் காலமானார். இவர் வாங்கிய விருதுகள்: பத்மஸ்ரீ, சிறந்த பெண் பின்னணி பாடகிக்கான தேசிய திரைப்பட விருது. கே பி சுந்தராம்பாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினொன்றாம் தேதி தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் காவேரி ஆற்றங்கரையில் உள்ள கொடுமுடி என்ற ஊரில் பிறந்தார். ஒரு குழந்தையாக ரயில்களில் பாடியும் டேப்ஸ் பெற்றும் பணம் சம்பாதித்தார். சுந்தரம்மாள் நாடகத்தில் ஒன்றாக பணியாற்றிய போது எஸ் ஜி கிட்டப்பாவை சந்தித்தார். அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் திருமணம் செய்து கொண்டனர். இந்த ஜோடி ஒன்றாக பிரபலமடைந்தது. எஸ் ஜி கிட்டப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் இறந்தார். சுந்தரம்மாள் தனது மரணத்திற்கு பிறகு மேடையை விட்டு வெளியேறி ஒரு இசை நிகழ்ச்சி கலைஞராக ஒரு தொழிலை தொடர்ந்தார். கே பி சுந்தராம்பாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது செப்டம்பர் இருபத்தி நாலு அன்று இறந்தார். சுந்தரம்மாள் மணிமேகலை, ஔவையார், திருவிளையாடல், காரைக்கால் அம்மையார், கந்தன் கருணை ஆகிய படங்களில் குறிப்பிடத்தக்க தோற்றங்களுடன் திரைப்படங்களில் நடித்தார். திருவிளையாடல், கந்தன் கருணை ஆகிய படங்களில் தமிழ் கவிஞர் ஔவையார் பாத்திரத்தை அவர் சித்தரித்தார். உயிர்மேல் ஆசை, துணைவன், ஞாயிறு திங்கள் போன்ற சமூக படங்களில் நடித்துள்ளார். ஞாயிறு திங்கள் வெளியாகாத படமாக இருந்துள்ளது. சுந்தரம்மாள் மற்றும் அவரது கணவர் எஸ் ஜி கிட்டப்பா ஆகியோர் இந்திய சுதந்திர இயக்கத்தால் பெரிதும் ஈர்க்கப்பட்டனர். மேலும் அவர்கள் இந்திய தேசிய காங்கிரசின் தீவிர ஆதரவாளராக மாறினர். அந்த நோக்கத்தை மேலும் மேம்படுத்த அவர்கள் தங்கள் புகழையும் திறமைகளையும் பயன்படுத்தி கொண்டனர். சுந்தரம்மாள் தொடர்ந்து இயக்கத்தை ஆதரித்தார். போராட்டத்தையும் அதன் தியாகங்களையும் புகழ்ந்து பல கிராம போன்ற பதிவு செய்தார். எப்போதும் காதி அணிவதையும் அவர் ஒரு குறிக்கோளாக கொண்டார். பல்வேறு தேர்தல்களிலும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து அவர் அடிக்கடி பிரசாரம் செய்தார். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு கே பி சுந்தராம்பாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் சென்னை மாநில சட்டமன்றத்தில் காங்கிரஸ் வேட்பாளராக நுழைந்தார். இதன் மூலம் இந்திய சட்டமன்றத்தில் நுழைந்த முதல் திரைப்பட கலைஞர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்றதுக்காக அவரது வழிநாட்டின் சி சத்தியமூர்த்தி ஆங்கிலேயர்களால் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டில் தமிழ் இசை சங்கம் அவருக்கு தமிழ் இசை பேரறிஞர், தமிழ் இசையில் அதிகம் கற்றவர் என்ற பட்டத்தையும் வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இந்திய அரசு கலைகளுக்கு அவர் ஆற்றிய பங்களிப்புக்காக பத்மஸ்ரீ விருதை வழங்கியது. துணைவன் திரைப்படத்திற்காக இந்திய அரசால் சிறந்த பெண் பின்னணி பாடகிக்கான தேசிய திரைப்பட விருது அவருக்கு வழங்கப்பட்டது. இந்திய திரைப்படத் துறையில் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற முதல் நபர் என்ற பெருமையும் அவருக்கு உண்டு. தமிழ்நாடு சட்டமன்றத்தின் முதல் பெண் உறுப்பினரானார்.